உருளுதல், sarukkuthal இந்த பாடப்பகுதியை பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே முதல் பருவத்துல வளைவான பொருட்கள், தட்டையான பொருட்கள் பார்த்துருக்கோமா? பார்த்துருக்கோமா இல்லையா? வளைவா இருக்க பொருள் எல்லாம் என்ன பண்ணிட்டு போகும்? உருளும். தட்டையா இருக்க பொருள் எல்லாம் சரி. இப்போ இங்க ஒரு நோட்டு புத்தகம் வச்சிருக்கேன். இந்த நோட்டு புத்தகம் வளைவா இருக்கா தட்டையா இருக்கா? தட்டையா இருக்கு. இப்போ இது உருளுதா சறுக்குதா செக் பண்ணுவோமா? எஸ், இந்த பொருள் எப்படி ஆச்சு? சறுக்கி போச்சு. இப்போ இங்க ஒரு குச்சி இருக்கு. இந்த குச்சி உருளுமா சறுக்குமா? பாப்போம், உருளுதா சறுக்குதா? Very good. என்ன ஆச்சு? உருளுச்சு. ஏன் உருண்டு போச்சு? வளைவா இருக்கு. இங்க பாருங்க, இப்ப நான் ஒரு கனச்சதுரம் வச்சிருக்கேன். இந்த கனச்சதுரம் வளைவா இருக்கா தட்டையா இருக்கா? தட்டையா இருக்கு. இப்ப இது உருளுமா சறுக்குமா? ஆமா, சறுக்கிட்டு போகுது. சரி, இங்க பாருங்க, இங்க ரெண்டு விதமான வாட்டர் can இருக்கு. இதுல எது உருளும் எது சறுக்கும்? இது சறுக்கும், இது உருளும். ஏன் இது உருளும்? இந்த வாட்டர் can தட்டையா இருக்கு. செக் பண்ணி பாப்போமா? ஏன் பாருங்க, இந்த நாலு பக்கமும் இது என்ன எப்படி இருக்கு? தட்டையா இருக்கு. அதனால இது சறுக்கும். ஆஹா, சரி, இந்த வாட்டர் கேனை ஊத்தி பாருங்க. பாருங்க, உருள்றது வேகமா உருண்டுடுச்சு. இங்க பாருங்க, ஒரு மேமோட டீச்சர் ஹேண்ட் புக் இருக்கு. இந்த ஹேண்ட் புக்கு உருளுமா சறுக்குமா? சரி, இப்ப இதெல்லாம் உருளும் சறுக்கும்னு சொல்லிட்டீங்க. இப்ப இங்க பாரு, இந்த டிஃபன் பாக்ஸ் இது வளைவா இருக்கா தட்டையா இருக்கா? ஆமா, இங்க தட்டையா இருக்கு, இங்க வளைவா இருக்கு. அப்ப இது என்ன ஆகும்?
சறுக்கவும் செய்யும், உருளவும் செய்யும்.
சரி பாப்போம், சறுக்கி வச்சு பாருங்க. ஆமா, சறுக்கிடுச்சு. எடுத்துக்கடு. இப்ப இது உருளுதான் செக் பண்ணுவோமா? உருளுதான் பாரு, உருளவும் செய்யுது. அப்போ வளைவாகவும் தட்டையாகவும் உள்ள பொருள் சறுக்கவும் செய்யும். சரி, இங்க பாருங்க, இங்க ஒரு நம்ம பிளேட் ஒண்ணு இருக்கு. இந்த பிளேட் என்ன இருக்கு? வளைவாகவும் இருக்கு, தட்டையாகவும் இருக்கு. இந்த மாதிரி சமதளமா இருக்கு. அப்போ இது உருளவும் செய்யும், சறுக்கவும் செய்யும். முதல்ல உருட்டி பாருங்க, உருள வைங்க. வேகமா சறுக்கிட்டு உருள உருள வைங்க.
உருண்டுடுச்சு. இங்க காட்டுங்க. இப்ப சறுக்கு சறுக்கு. இப்ப சறுக்கவும் செய்யுது, உருளவும் செய்யுது. அதுல ரெண்டு தளமும் இருக்கு, வளைதளமும் இருக்கு, சமதளமும் இருக்கு. இப்ப இந்த பால் பாரு, இது வளைதளமா இருக்கா இல்ல சமதளமா இருக்கா? வளைவா மட்டும் இருக்கு. அப்ப வளைவா மட்டும் இருந்தா அது என்ன பண்ணும்? உருள மட்டும் தான் செய்யும் இல்லையா? இப்ப இந்த பாக்ஸ் வளைதளமா இருக்கா சமதளமா இருக்கா? அப்ப இது உருளுமா சறுக்குமா? அப்ப சமதளமா இருக்க பொருட்கள் சறுக்க மட்டும்தான் செய்யும். இப்ப இங்க பாருங்க, ஒரே உருளை. இந்த உருளை இது என்ன பண்ணும்? உருளவும் செய்யும், சறுக்கவும் செய்யும். ஏன்னா இந்த தளம் எப்படி இருக்குது? வளைவா சறுக்கு. இங்க பாரு.
சறுக்கிட்டே போகுது.
ஸோ இரண்டு தளங்கள் இருக்கும் போதே சறுக்கவும் செய்யும், உருளவும் செய்யும். இப்ப யார் யாருக்கெல்லாம் உருளுதல் சறுக்குதல்ல புரியும்? சரி, இங்க ஒரு சுருள் கம்பி கொடுத்துருக்கேன். இந்த சுருள் கம்பி வளைவாகவும் இருக்கு. இதோட தளம் எப்படி இருக்கு? இருக்கு. இப்ப இதை நான் உருளை செஞ்சுது. இப்ப இதை சறுக்க செல்லலாமா? இது சறுக்குமா?
சறுக்கும்.
செக் பண்ணி பார்ப்போமா? செக் பண்ணுங்க சறுக்குதான்ட்டு. ஆமா, எஸ். அப்போ வலைதளமாகவும் இருக்கு, சமதளமாகவும் இருக்கு. வலைதளமும் சமதளமும் இருந்தா அது சறுக்கவும் செய்யும், உருளவும் செய்யும். இப்போ இத சொல்லுங்க, இது உருளுமா சறுக்குமா? Very good. இத சொல்லுங்க, இது உருளுமா சறுக்குமா? உருளும். சரியா? இப்போ என்னுடைய பேங்கிள், என் பேங்கிள் உருளுமா சறுக்குமா?
செய்யும்.
ஏன்னா இதோட இந்த சமதளமா இருக்குல்ல, இந்த சமமா இருக்கு இல்லையா? இப்ப இங்க வைக்கும் போது என்ன ஆகுது? சறுக்க செய்யும். அதே நேரத்துல இங்க இது வச்சா என்ன ஆகும்? உருண்டும் போகும். இப்ப எல்லாருக்கும் தெளிவாயிடுச்சா? ஏதாவது பொருள் கேட்டா உங்களால உருள செய்யுமா சறுக்க செய்யுமான்னு சொல்ல தெரியுமா? சறுக்கு பலகையில நீங்க எல்லாம் விளையாண்டுருக்கீங்களா? சறுக்கி போவீங்களா உருண்டு உருண்டு போவீங்களா? சறுக்கி போவீங்க. மலையில இருந்து நம்ம இறங்கும் போது கால் இடறிட்டோமா சறுக்குவோமா உருளுவோமா? ஏன்னா அதோட பரப்பு அதிகமா இருக்கும். நம்மளோட பாடி என்ன ஆயிடும்? கீழே சாஞ்சிருவோம். சாஞ்ச உடனே நம்ம பாடி என்ன ஆயிடும்? உருண்டு போகும். Very good. இன்னைக்கு இந்த கான்செப்டை யாராச்சும் இனிமே மறப்போமா? சரி, இப்ப sarukkuthal உருளுதல் யாருக்காவது குழப்பம் இருக்கா?